அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய தமிழ் தகுதி தேர்வு எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா, post of junior scientific officer, junior scientific ஆஃபீஸர்லேருந்து நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு தமிழ் தகுதி தேர்வு. ஏன் அப்படின்னா அனைவரும் எளிமையாக மதிப்பெண் எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் அனைத்து புக்கையும் நம்ம கொஞ்சம் ரெஃபர் பண்ணி பொருள் புரிந்து படிக்கணுன்றதுக்காக தான் இந்த புது வகை சிலபஸ் கொடுத்துருக்காங்க. எளிதில் புரிந்து கொள்ளும் திறன், மனப்பாட ச மனப்பாடம் இல்லாமல் இலக்கணத்தை எந்த அளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்காக தான். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்களேன். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய கொஸ்டின், மொதல் கொஸ்டினே பாருங்கள். உனக்கு கதை எழுத தெரியுமான்னு ஒரு கேள்வி. அப்போ இந்த தலைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா, பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் வினா விடை அப்படின்னு இருக்குது ஒரு தலைப்பு. பக்கம் நம்பர் நூற்றி பதினேழு, பக்கம் நம்பர் நூற்றி பதினேழு புதிய பாடப்புத்தகத்தில் இருக்கும். இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தலைப்பை நீங்கள் டெய்லி படிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே எக்ஸாம்ஸ்க்கு உங்களுக்கு ஒரே தலைப்புலேருந்து அஞ்சு கேள்விகள் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த தலைப்புலேருந்து இங்கே மூணு வினாக்கள் தொடர்ந்து கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ஒரு யூனிட் படிக்கும் போது நமக்கு அந்த மூணு வினாக்கள்ன்றது பெரிய விஷயம். புரியுதுங்களா? இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போயிடுவோமா? உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது இனமொழி விடை. ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று. இனமானது ஆடத் தெரியும்னா பாடத் தெரியும்னு சொல்கிறது. கவிதை எழுத தெரியுமானா கட்டுரை எழுத தெரியும் அப்படின்றது. உனக்கு கதை கவிதை எழுத தெரியுமா அப்படின்னா கட்டுரை எழுத தெரியும்னு சொன்னாலும் அது என்னது? இனமொழி விடை தான். ஒன்றுக்கு பதிலாக இனமான இன்னொன்னே சொல்வதனால அது இனமொழி விடை. கேள்வி நம்பர் ரெண்டு, சரியான விடை வகையை தேர்வு செய்க. இதை நீ செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என விடை கூறுவது. ஒரு வேலையை நீ செய்கிறியா அப்படின்னு கேட்குறோம். நீயே செய்ய, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா மறுத்து கூறுதல். நீயே செய் அப்படின்னா அது வந்து ஏவல். இப்போ நீ ஒரு வேலையை நீ செய்ய செய் அப்படின்னு சொல்கிறோம், செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அது மறுத்து கூறுதல். அதனால் மறை விடை. இங்கே என்ன சொல்கிறாங்க? நீயே செய், கேள்வி கேட்ட நபரே செய் அப்படின்றாங்க. அதனால் இது என்ன விடை? ஏவல் விடை. விடை மொத்தம் எட்டு வகைப்படும், ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை எட்டு, வினா ஆறு. அடுத்த கேள்வி, எவ்வகை வினா என்பதை எழுதுக. தாம் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினாவுவது அறியா வினா. எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வினா கேட்குறேன் அப்படின்னா தாம் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினாவது அறியா வினா. விடை எட்டில் நேர்விடை, மறைவிடை, சுட்டு விடை, உற்றது உரைத்தல், ஊறுவது கூறல், இனமொழி, ஏவல், வினா எதிர் வினாவுதல் என எட்டு வகைப்படும். அதே இது வினா ஆறில் அறிவினா, அறியா வினா, ஐய வினா, ஏவல் வினா, கொடல் வினா, கொடல் வினா, இப்படி அது ஒரு ஆறு வகை.
அடுத்த கேள்வி, கேள்வி நம்பர் நாலு. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தமிழாக்கம் அறிகல ப்ரொப்போசல் அப்படின்னா கருத்துரு. ப்ரொப்போசல் அப்படின்னா கருத்துரு. இணையான தமிழ் சொல் அறிக. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற உறுப்பினர். ஏழாம் வகுப்பில் இருக்கும். ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய பாடப்புத்தகத்தில் இருக்கும். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற உறுப்பினர். ஜேர்னலிசம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ் சொல் இதழியல். அது ஏழாம் வகுப்பு தான். ஜேர்னலிசம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ் சொல் இதழியல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமை விளங்கும் பொருள் வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கையில் நீ நெல்லிக்காய் வச்சிங்கன்னா வெளிப்படையாக தெரியும். இதே இது நெல்லிக்காய் இன்னொரு உவமையாக சொல்லுவாங்க, மூடையிலிருந்த நெல்லிக்காவை கொட்டினார் போல் அப்படின்னு. அப்போ மூடையிலிருந்த இந்த நெல்லிக்காயை நம்ம கீழே கொட்டணும் அப்படின்னா செதறி ஒவ்வொரு பக்கமும் ஓடிடும். அதனால் அது ஒற்றுமையின்மை. அதுக்கு இது எடுத்துக்காட்டு ஒற்றுமையின்மை. இதே இது உள்ள உள்ளங்கையில் நெல்லிக்கனியும் வச்சா தெளிவாக தெரியும். அப்போ ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக தெரியணும்னா இந்த ஓமையை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றாரு. வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல என்ற ஓமைக்கு பொருத்தமான பொருள் யாது? தற்செயல் நிகழ்வு. ஆன்சர் என்ன? தற்செயல் நிகழ்வு. காக்கைனா மரத்தில் உட்காரும், அதுலேருந்து ஒரு ப பழம் கீழே விழுந்திருக்கு, அது என்ன நிகழ்வு? தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல என்ற ஓமைக்கு பொருத்தமான பொருள் தற்செயல் நிகழ்வு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்பதற்கு வெளிப்படைத்தன்மை. ஜேர்னலிசம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ் சொல் இதழியல். இப்போ மீடியானா ஊடகம், மேகசின் பருவ இதழ். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர். ப்ரொபோசல் கருத்துரு. கருத்துரு ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி, கேள்வி நம்பர் ஒன்பது. அடுத்த கேள்வி அதே தான். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஓமையின் பொருளை தேர்க. ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மை. ஒவ்வொரு தசை பக்கமும் சிதறி ஓடிரும். அப்துல் நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம்? பிறவினை வாக்கியம். வித்தான் பித்தான் அப்படின்னு வந்துட்டாலே பிறவினை வாக்கியம். ஒன்பதாம் வகுப்புல பகுபத உறுப்பிலக்கணம் ஒரு தலைப்பு இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ போட்டு கீழே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் அந்த பக்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்தில் இருக்குது. அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை. எவ்வகை வாக்கியம் என்னதை கண்டெழுதுக. சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை. சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை. இதெல்லாமே அந்த பக்கத்திலே இருக்குது. செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினைன்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு பக்கத்தில் எல்லா டீட்டெயிலும் அந்த புத்தகத்தில் தான் இருக்குது. புக்கை விட்டு அவங்க வெளியவே போகல.
தொடர் வகையை அறிந்து சரியான விடை எழுதுக. தலைப்பென்ன? தொடர் வகையை அறிந்து சரியான விடை எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. ரொம்ப ஆதங்கமாக சொல்கிறோம். அப்போ அதனால் என்ன தொடருது? உணர்ச்சி தொடர். என்ன தொடர்? உணர்ச்சி தொடர். ஏன் அப்படின்னா லாஸ்ட்டில் ஆசிரியர் குறி இருக்கா, ஆசிரியர் குறி மாதிரி ஒன்று இருக்கா, நம்ம அதை எமோஷ்னலாக சொல்கிறோம்னா அது என்னது? உணர்ச்சி தொடர். அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. அடுத்து விடை கொடுத்துட்டு வினா கேட்கறது. என்ன செஞ்சிருவாங்க? விடை கொடுத்துருவாங்க, வினா கேட்கறது. இதுலேருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின்ஸ் வரும். நம்ம பாட ஆரம்பிக்கும் போது என்ன பார்த்தோம் அப்படின்னா வினா விடை, மறுபடியும் ஒரு வினா கேட்டாங்க. அடுத்து என்ன பார்த்தோம்னா ஓமையால் விளக்கப்பெறும் பொருள் பார்த்தோம். அதுலேருந்து மூணு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வினா கேள்வி கேட்குறாங்க, விடை கொடுத்துட்டு. இப்போ பாருங்கள், விடை பாருங்கள். மனித நேயத்துடன் வாழ்பவர்கள்தான் இவ்வுலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இந்த உலகம் அல்லது இவ்வுலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், மனித நேயத்துடன் வாழ்பவர்கள் யார்? மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் பயன் என்ன? யாரால் இவ்வுலகம் இயங்கி கொண்டு இருக்கிறது? இதான் கேள்வி. ஆன்சர் இதான் கரெக்டு. யாரால்? மனித நேயத்துடன் வாழ்பவர்களால். முடிஞ்சு போச்சா? அப்போ அந்த கேள்விக்கு சரியான பதில் வரணும். யாரால் இவ்வுலகம் இயங்கி கொண்டு இருக்கிறது? மனித நேயத்துடன் வாழ்பவர்களால். முடிஞ்சு போச்சு. Option C. மறுபடியும் வினை கேட்ட வினா. ஒரு தாரில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு தாரில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. அப்போ கேள்வி பாருங்கள், ஒரு தாரில் எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன? Option C. கவனிச்சிங்கன்னா பதிமூணு பதினாலு ரெண்டுக்குமே சி ஆப்ஷன் தான். கேள்வி மட்டும்தான் மாறுது, பதில் மாறலை, ஆப்ஷனும் மாறலை. ஒரு தாரில் எத்தனை சீப்புகள் வாழைப்பழங்கள் உள்ளன? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். தொடுத்தல், தொடுதல். தொடுத்தலுக்கு அணிதல்னு இன்னொரு பேர். தொடுதல்னா தீண்டுதல் அப்படின்றது, டச் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். தொடுத்தல்னா இப்போ மாலையை தொடுத்தல் இருக்குல்ல, அந்த மாலையை ஒருத்தவங்க மேலே அணிவிக்கிறோம்ல, அதுதான் அது. அப்போ அணிதல். தொடுத்தல் என்பது அணிதல் எனும், தொடுதல் என்பது தீண்டல் எனவும் பொருள்படும். தொடுதல், தீண்டுதல், தொடுத்தல், அணிதல். Option C. நல்லா கவனித்து பார்த்துக்கணும். தொடுத்தல், அணிதல், தொடுதல், தீண்டுதல். அதே மாதிரி ரெண்டு கொஸ்டின்ஸும் ஒரே தலைப்புக்கு கீழே. யாரால் இவ்வுலகம் இயங்கி கொண்டு இருக்கிறது, அது ஒரு கரெக்டான பதில். ஒரு தாரில் எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன? பதிமூணு பதினாலு. அடுத்து சரியான தொடர்களை தேர்ந்தெடுக்க. மறைந்து மறைத்து. பசி கண்ணை மறைத்தது மிகச் சரியான ஒரு பதில். பசி கண்ணை மறைச்சிடுச்சும்பாங்க வழக்காடு மொழி. பசி கண்ணை மறைத்தது, சூப்பர், கரெக்டு. உணவு உண்டதால் பசி மறைந்தது. பசின்ற ஒன்று இல்லாமே போச்சு. வார்த்தையை பாருங்கள், உணவு சாப்பிட்டேன் அதனால் எனக்கு பசிக்கலை. நம்ம வழக்காடு மொழியில் சொல்லுவோம், எப்போ இப்போ சாப்பிட்டியாப்பா? சாப்பிடல, பசிக்கலை எனக்கு அப்படிமா. காரணம் என்னென்னா பசின்ற ஒரு ஒன்று இல்லாமையே போச்சு. அப்போ தமிழ் அதுக்கு இல்லாமேன்னு ஒரு வார்த்தைக்கு என்னென்னா மறைந்து போதல். வார்த்தையை பாருங்கள், மறைந்து, இந்து, ரைட். அப்போ ஆப்ஷன் ஒன்று ரெண்டு சரி, மூணாவது தவறு. பசி கண்ணை மறைத்ததுன்ற வார்த்தை வழக்காடு மொழியில் தான் சொல்லுவோம், சரியான பொருள் வராது, இலக்கண முறைப்படி அது தவறு. அப்போ ஆப்ஷன் ஒன்று ரெண்டுன்னு தான் சரி. பசி கண்ணை மறைத்தது கரெக்டான பாயிண்ட்டு. மறைத்தது. உணவு உண்டதால் பசி மறைந்தது, இல்லாமையே போச்சு. ஒன்று ரெண்டு சரி, ஆப்ஷன் சி தான் சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இயற்கையின் அழகிய நாட்டியங்கள் அசைவுகள் அனைத்தும் சரியா பொருள்பட அமையல. இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள், இது மிகச்சரியாக பொருள்பட அமையுது. அவங்க சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான வார்த்தையை தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். சொற்களை ஒழுங்குபட அமைத்து சரியான தொடரை தேர்க. சேம் தலைப்பு, சொற்களை ஒழுங்குபட அமைச்சு சரியான வார்த்தையை தேர்ந்தெடுக்கணும். அலைபேசியை சாலையில் கடப்பதே நல்லது அணைத்துவிட்டு. ம் சாலைகளின் இருபுறங்களிலும் உள்ள பயன்படுத்துங்கள் நடைமேடையை. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே சாலையை கடக்க வேண்டும். கரெக்டானது, இதுதான் மிகச்சரி. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே அல்லது மட்டும்தான் சாலையை கடக்கவும். ஆப்ஷன் சி சரி. ஆப்ஷன் சி மட்டும்தான் சரி. அது எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா அலைபேசியை அணைத்து விட்டு தான் சாலையை கடப்பது நல்லதுன்னு மொதல் வார்த்தை வந்திருக்கணும். நான் சாலையின் இருபுறம் உள்ள நடைமேடையை பயன்படுத்துங்கள்ன்றது சரி. ஆனால் அங்கே சென்டென்ஸை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே சாலையை கடக்கும்ன்றது மிகச்சரி. ஓட்டுநர் உரிமமின்றி சட்டப்படி குற்றம் வண்டிகளை ஓட்டுவது. அப்போ என்ன வரணும்? ஓட்டுநர் உரிமமின்றி வண்டிகளை ஓட்டுவது சட்டப்படி குற்றம். அப்படி வார்த்தை மாறி வரணும். அப்போ எல்லாமே ரொம்ப ஈஸி தான் பாருங்கள். எல்லாமே ஒரே பாயிண்ட்டு தான். அந்த மீனிங்கை பொருள் புரிஞ்சு நீங்கள் எடுத்துட்டிங்கனாலே அந்த தலைப்பு ரொம்ப ஈஸி. அடுத்து கேள்வி நம்பர் பத்தொம்போது பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இரண்டாயிரம் தொன்மையுடையது ஆண்டு கால ஏறு தழுவுதல். கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டாயிரம் தொன்மையுடையது ஆண்டு கால ஏறு தழுவுதல். அப்போ ஏறு தழுவுதலுக்கு முன்னாடி போட்டுருங்க. ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டு கால தொன்மையுடையது. ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டு கால தொன்மையுடையது.
ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. இது எங்கே இருக்குன்னா நைன்த்து ஒன்பதாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் இருக்குது. ஏறு தழுவுதல்னு ஒரு பாடமே இருக்குது, அதில் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டு கால தொன்மையுடையது. Option B. பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசையில் பயன்படுத்துக. படகம், தவில், கணப்பறை, பேரியாழ், உருமி, உடுக்கை, தவண்டை. இந்த தவண்டைன்றது உடுக்கையோட பெருசு. பிடில், நாகசுரம், மகுடி. அப்போ ஃபஸ்ட்டு உடுக்கை தான் வரணும். உடுக்கைக்கு அப்புறம் தான் உரிமை வரணும். அப்புறம் தான் கா வரிசை கணப்பறை, காக்கு அப்புறம் தான் தா வரிசை தவண்டை, அடுத்து தான் தவில், தாக்கு அப்புறம் நா நாகசுரம், அடுத்து படகம், பிடில், பேரியாழ், மகுடி. பாக்கு அப்புறம் தான் மா வரணும் லாஸ்ட்டு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உடுக்கை, உருமி, கணப்பறை, தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. ஆப்ஷன் சி தான் மிகச்சரி. மறுபடியும் அகர வரிசை சீர் செய்க. அகர வரிசை சொற்களை சீர் செய்க. வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி. பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு ஆ தான் முன்னாடி வரணும் அகர வரிசையில். அப்போ அழகு, அப்புறம் பா வரிசை பூரிப்பு, பாக்கு அப்புறம் மா வரிசை மகிழ்ச்சி, அப்புறம் வா வரிசை வனப்பு. அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு. ஆப்ஷன் பி நல்லா கவனிச்சுக்கோங்க. அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு. அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு. உடுக்கை, உருமி, கணப்பறை, தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. ரெண்டுமே ஒரே தலைப்புக்கு கீழே தான். அகரவரிசை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்தாலே அதுலேருந்து அழகாக மார்க் எடுத்துடலாம். அடுத்து வந்துருச்சு இலக்கண குறிப்பு. பண்புத்தொகை, வினைத்தொகை, பேரச்சம், வினையச்சம், வினையால் அணையும் பெயர், தொழில் பெயரை பற்றி தான் இந்த அஞ்சு கேள்வியும் பார்க்க போகிறோம். படி என்ற வேர் சொல்லின் வினை முற்றை கண்டறிக. வினை முற்றை என்ன செய்யணும்? இறந்த காலத்தில் வரணும், அந்த செயல் செஞ்சு முடிஞ்சிருக்கணும். படித்த வராது, படித்து வராது, படிக்கின்றன வராது. படித்தான் கரெக்டு. ஆப்ஷன் டி படித்தான். படி என்ற வேர் சொல்லின் வினைமுற்று படித்தான். வினையால் அணையும் பெயர். கேள், கேட்டவர். கேள், கேட்டவர். கேள்ன்றது ஒரு வேர்ச்சொல், கேட்டவர் என்பதுதான் வினையால் அணையும் பெயர். சுடு என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர் சுடுதல். சுடு என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர் சுடுதல். மங்கிய என்ற வேர் சொல்லை தருக. மயங்கு. மயங், அந்த வார்த்தையை பாருங்கள். மயங்குன்ற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். கட் கட்டளை பொருளாக வரணும். மயங்கிய என்ற வேர் சொல்லை தருகனா மயங்கு. மயங்கிய அப்படின்னா மயங்கிறது, அதுக்கான வேர்ச்சொல் மயங்கு. சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கணும். எது தப்போ அதை தேர்ந்தெடுக்கணும்.
வேரல் வேல், கோரல் கொல். இதில் எது தப்புனா ஆப்ஷன் பி தான் தப்பு. கோடல் கோடுன்றது தப்பு, பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். கோடல் கோடுன்றது தப்பு, ஆப்ஷன் பி தான் தப்பு. பொருந்தா இணை கேட்டிருக்காங்க, வேறு எல்லாமே பொருந்தும், வேறு எல்லாமே பொருந்தும். எது மட்டும்தான் பொருந்தாது? பி மட்டும்தான் பொருந்தாது. கோடல் கோடு. படி என்ற வேர் சொல்லின் வினைமுற்று படித்தான். கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் கேட்டவர். சுடு என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர் சுடுதல். மயங்கிய என்பதின் வேர் சொல் மயங்கு. அடுத்து உண்கின்றேன், இதன் வேர்ச்சொல் உண். உண்கின்றேன் என்பதின் வேர்ச்சொல் உண். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது டேஸ் விடையாகும். வினா எதிர் வினாவுதல் விடை. வராமல் இருப்பேனா அந்த கேள்வியே பதிலாக மாத்துறது. அதனால் வினா எதிர் வினாவுதல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாவுதல் விடை. Option A. குணக்கு அப்படின்னாலே திசையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, கிழக்கு பக்கம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. திசை. குணக்கு குடக்கு அப்படின்னாலே திசையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. குணக்கு என்னும் சொல்கையை குறிப்பது திசை தான். ஏரி நம்ம பாஷையில் சொல்லிடுமா, சின்னேரி பெரிய ஏரி. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான அமைந்துள்ள விடையை தேர்வு செய்ய. மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Option B. மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஏன் இந்த மாதிரி நம்ம நமக்கு ஏத்தாப்புல இலக்கணத்தை மாற்றிக்கணும், சின்னரி பெரியரி அப்படின்னா அப்போ தான் நமக்கு எளிமையாக புரியும். புரியுதுங்களா? அதுக்காக. முப்பத்தி ஒன்றாம் நம்பர் கேள்வி. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. சூழ், குண்டு இல்லு, வாழைப்பழத்துக்கு வர இல்லு, பள்ளிக்கு வர இல்லு. இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சூழ், சூழ், சூழ். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சூழ் என்பது கருப்பம், சூழ்னா ஆராய்ச்சி, சூழ்னா சபதம், சூளுரை அப்படிம்போம்ல ஆராய்ச்சி. அப்போ சி தான் கரெக்டு. கருப்பம், ஆராய்ச்சி, சபதம். Option C correct. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல் சரியான தொடரை தேர்க. கார் காலத்தில் நன்றாக விளைந்ததும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கார் காலத்தில் அப்படின்ற வார்த்தை இங்கே கார் பருவத்தில்னு கொடுத்துருக்கு. காலத்தில்னாலும் சரி பருவத்தில்னாலும் சரி. கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. ஏன் இந்த இடத்துல இந்த இந்த வார்த்தை நான் சரின்னு சொல்கிறேன்னா, அங்கே எல்லா வார்த்தையிலையும் ரூபாய்க்கு வர ரூ இல்லாமல் இடையின ரூ வந்திருக்கு பாருங்கள். பி ஆப்ஷன் சின்ன ரூ வந்திருக்கு. அந்த சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி விலை குறியாமல் இருக்குது, பெரிய ரா வரணும், ஒரு சில இடத்துல சின்ன ரா வந்திருக்கு. அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஒலி ஒலி வேறுபாடு அறிந்து சரியான வார்த்தை எடுக்கணும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து எலிகட்சன் பேச்சாற்றல், அதை பார்த்தோன்னே சொல்லிடலாம். எழுத்தாற்றல், தியாகம், இது ஆப்ஷன் பார்த்தோன்னே சொல்லிடலாம். அந்த கட்சன்ற வார்த்தை வந்தாலே, கட்டுன்ற வார்த்தை வந்தாலே பேச்சாற்றல் தான். லெவல் கிராசிங் அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம். லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம். தமிழ் சொல் அறிக. ரெவாலிவேஷன்னா புரட்சி, ரெவாலிவேஷன் அப்படின்னாலே புரட்சி. Option B. வட்டார கலைச்சொல்லில் பதம் என்பதின் பொருள் கவனமாக. கோபாலபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன் அவர்களோடது டென்த்து புதிய பாடப்புத்தகத்தில் இருக்கும். வட்டார கலைச்சொற்கள் மகுழி, சோற்றுக்கஞ்சி, வரத்து, வரத்துக்காரன், அந்த மாதிரிலாம் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. பதனம் கவனமாக, அழுக்கம், இந்த மாதிரி தமிழில் ஏகப்பட்ட வட்டார கலை சொற்கள் இருக்குது. அந்தந்த வட்டார கலையில் பேசக்கூடிய வார்த்தைகள், அதுக்கு வந்து கண்டிப்பாக பொருள் தெரிஞ்சுக்கணும். இதில் பதனம் அப்படின்றது கவனமாக. அடுத்த கேள்வி முப்பத்தி ஏழு. மரபு பிழைகளை நீக்குக. மரபு பிழையுள்ள தொடரை தேர்வு செய்க. எது தவறு? மரபு பிழை உள்ளது கேட்டிருக்காங்க. அப்போ மீதி இருக்க மூணும் சரி. காகம் கரையும்ன்றது மிகச்சரி, ஆந்தை அலறுன்றது மிகச்சரி, மயில் அகவும்ன்றது மிகச்சரி. கோழி என்ன செய்யும்? கூவுமா? கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். ஆப்ஷன் பி தான் தவறு. அங்கே கோழி கொக்கரிக்கும்ன்ற வார்த்தை வரலாம், அங்கே கோழி கூவும்ன்றது தவறாக வந்திருக்கு. அவங்க விட எது தவறுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ பி தான் தவறு. ஏன் தவறுனா கோழி கூவும்ன்றது அதான். பறவைகளின் ஒளி மரபுல மரபு பிழை உள்ள தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. மரபு பிழை உள்ளதுன்னா எது தவறாக பொருந்தி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. காகம் கரையும்ன்றது மிகச்சரி, ஆந்தை அலறுன்றது மிகச்சரி, மயில் அகம்ன்றது சரி, கோழி கொக்கரிக்கும்னு வந்துடணும். அப்படி வந்தால் அதுவும் சரியாக தான் இருக்கும். மரபு பிழை சரியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இங்கே கோழி கூவும்னு இருக்குது, அப்போ அதுதான் மரபு பிழை உள்ள தொடராக இருக்குது. கேள்வி வந்து மரபு பிழை உள்ள தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. மரபு பிழை அற்ற தொடர் எதுன்னு கேட்கலாம். இதெல்லாமே எட்டாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் ரெண்டாவது முதல் லெசன்ஸ்க்கு அடுத்து தொல்காப்பியர் பாடத்துக்கு அப்புறம் இருக்கும். ஒளி மரபு, பறவைகளின் ஒளி மரபுல இருக்கும். தொல்காப்பியர் பாடத்தில் தான் இருக்கும்.
மரபு பிழையை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. வார்த்தையை பாருங்கள். மரபு பிழையை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. இல்லத்தின் அருகே புதியதாக கூரை வேய்ந்தனர். கூரை என்ன செய்யணும்? வேயணும். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். பொருந்தா சொல்லை கண்டிருக்க. பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன், ஔவையார். ஔவையார் அக்கால கவிஞர், இவங்கெல்லாம் இக்கால கவிஞர். பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி இருக்க கவிஞர்கள். ஔவையார் காலம் முன் சென்றவர். அப்போ ஔவையார் மட்டும் தான் தவறு. பாரதிதாசன் சரி, கண்ணதாசன் சரி, வாணிதாசன் சரி, எல்லாமே சரிதான். மகர குறுக்கம் அல்லாது எதுனா நறும் மலர் தான் வராது. நறும் மலர் தான் வராது. மகர குறுக்கம் அல்லாதது எதுன்னு கேட்டாங்கன்னா நறும் மலர். வார்த்தையை கவனிங்க, அதான் வரும். இம்முல முடியாதது ஒன்று. குறுக்கம் நாலு வகை குறுக்கத்தில் ஒன்றுப்பா. அவ்வார குறுக்கம், ஐயார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என நாலு குறுக்கத்தில் இருக்குது. அதில் மகர குறுக்கத்தில் அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தான். இதில் எல்லாமே தொழில் பெயர், ஒன்று மட்டும் தவறு. எப்படி சார் கண்டுபிடிச்சிங்கன்னா அல்லு தள்ளுல முடிஞ்ச எல்லாமே தொழில் பெயர். பாடுதல், கெடுதல், படித்தல், பாடியவள்ன்றது தப்பு. அப்போ அது மட்டும் தான் தவறு. ஏன்னா மீதி எல்லாமே தொழில் பேர். ஆப்ஷன் பி தான் தவறு, பாடியவள்ன்றது. எளிது என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அரியது. எளிது என்ற எதிர்ச்சொல் அரிது. ஐம்பெருங்காப்பியம் என்ற எதிர்ச்சொல் ஐஞ்சிறு காப்பியம். ஐம்பெருங்காப்பியத்தின் எதிர்ச்சொல் ஐஞ்சிறு காப்பியம். எதிர்ச்சொல் நகுதல்னா சிரித்தல். இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா அழுதல். நகுதல் என்பதின் எதிர்ச்சொல் அழுதல். நகுதல்னா சிரித்தல்னு சரியான பொருள். அதற்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்கனால அழுதல். வார்த்தை கவனிங்க, எதிர்ச்சொல்ல மூணு கேள்வி. அரிது, எளிது, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், நகுதல், அழுதல். இடர் ஆழி நீகுவே. இத்தொடரில் இடர் என்பதின் எதிர்ச்சொல். இடர்னா துன்பம், எதிர்ச்சொல் இன்பம். Option A. இடர்னா துன்பம், அதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க இன்பம். Option A. பாருங்கள், எதிர்ச்சொல்லையே நாலு கேள்வி, நாலு கேள்வி. அடுத்து தானூறு என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் ஒரு. தானூறு எப்படி பிரிக்கலாம்? தான் கூட்டல் ஒரு. சேர்த்தெழுதுக. இனிமை கூட்டல் உயிர் இன் உயிர். இனிமை கூட்டல் உயிர் இன் உயிர். Option C. என் தமிழ்னா என்பதை பிரித்தெழுத எவ்வாறு எழுதலாம்? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்தில் இயல் ஒன்றில் புக் பேக் கொஸ்டின் அது. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, சி ஆப்ஷன். இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸி தான், எல்லோரும் ஃபுல் மார்க் எடுத்துடலாம். ரைட். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்வு செய்க. இலக்கணத்தில் இதான் ரொம்ப முக்கியமான ஒரு பேரா கொடுத்துட்டு அதுலேருந்து அஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. இந்த பேரா எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆறாம் வகுப்பில் லாஸ்ட் டேர்ம்லேருந்து ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு. அந்த கண்டென்ட்லேருந்து அந்த கேள்வி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆறாம் வகுப்பு நல்லா தெளிவாக படிச்சவங்களுக்கு இந்த பாரா எங்கே இருக்குன்னு தெரியும். இப்போ பாராக்குள்ளே போயிடலாம். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்வு செய்க. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது அல்லது சென்று கொண்டிருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல் தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா பலரை உறங்க விடவில்லை அவரை உறங்க விடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடித்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆய்வு பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தனது ஆய்வை தொடங்கினார். அப்போ முதல் பாரம் நல்லா கவனிச்சுக்கோங்க, திருப்பி நல்லா வாசிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல்தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்க விடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடித்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆய்வு ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தனது ஆய்வை தொடங்கினார். அடுத்த பாரா, ஆய்வின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் நாள் ராமன் விளைவு என்னும் தனது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தது. அவர் தனது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி இருபத்தெட்டாம் நாள் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி வருகிறோம். யார் அவர் தெரியுமா? அவர்தான் சர் சி வி ராமன். அப்போ கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்குதுன்னு கேட்டு அதுக்கான ஆய்வை மேற்கொண்டு இந்தியாவுக்கான நோபல் பரிசை பெற்றுத்தந்தது யார்? Sir C V Raman. இப்போ பாயிண்ட்டுக்கு போயிடலாம். நாற்பத்தொன்பதாம் நம்பர் கேள்வி, ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C V Raman. Raman விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C V Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்றுத்தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? நாற்பத்தொம்போதுக்கு பி, ஐம்பதுக்கு சி. ஐம்பத்தி ஒன்று, தேசிய அறிவியல் நாள் எவற்றை கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி இருபத்தெட்டு. அவர் என்னைக்கு அந்த கொள்கையை அறிவிச்சாரோ, அந்த சயின்ஸ் அந்த தியரியை சொன்னாரோ அன்னைக்கே தேசிய அறிவியல் தினம்தான் பிப்ரவரி இருபத்தெட்டு, option A. Sir C V Raman தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு. சர் சி வி ராமன் தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தெட்டு. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்றுத்தந்தவர் சர் சி வி ராமன். இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தவர் சர் சி வி ராமன். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். எது பிழையற்ற தொடர்னா எது சரியானதுன்னு கேட்குறாங்க. மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டு இருக்கிறார்கள் அல்லது விளையாடி கொண்டு இருந்தனர்.
ப்ரெசன்ட் டென்ஸில் வந்தால் ப்ரெசன்ட் டென்ஸில் முடியணும், பாஸ்ட் டென்ஸில் வந்தால் பாஸ்ட் டென்ஸில் முடியணும். முடிச்சுக்கோங்க. மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கரெக்டு, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பி பாருங்கள், மாணவர் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்ன்றது ஒருமை, முடிக்கிறது பன்மையில் முடிச்சிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி வராது, ஆப்ஷன் ஏ தான் வரும். மாணவர்கள் பன்மை, கொண்டிருக்கிறார்கள்ன்றது பன்மை. அப்போ பன்மையில் தொடங்கி பன்மையில் முடியுது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஐம்பத்தஞ்சு அதே தான், ஒருமை பன்மை பிழையற்ற தொடருது. என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றது. நினைவுகள்னு கொடுத்துட்டு நினைவுகள் மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுகின்றதுன்னு ஒருமையை குறிக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ வராது. ஆப்ஷன் ஏ ஏன் வராதுன்னா பன்மையில் கொடுத்துட்டு ஒருமையில் முடிச்சிருக்காங்க, அதனால் ஏ வராது. எங்கே பன்மை இருக்குன்னா நினைவுகள், எங்கே ஒருமை இருக்குன்னா எழுகின்றது. என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவு நெஞ்சில் எழுகின்றன. நெஞ்சில் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு முன்னாடி பாருங்கள், நினைவுன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கு. நினைவுன்றது ஒருமை. அப்போ ஸ்கூல் படிக்கும் போது ஒரே ஒரு நினைவு மட்டும் தான் இருக்குமா? கிடையாதுல்ல. ஆனால் எழுகின்றன்றது பன்மை. அப்போ ஒருமை கொடுத்துட்டு பன்மையை கொடுத்துருக்காங்க, அப்படி வரவே வராது. ஆப்ஷன் சி தான் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. கரெக்டு. நினைவுகள்ன்ற வார்த்தை கரெக்டு, எழுகின்றனன்ற வார்த்தை கரெக்டு. ஏன்னா பன்மையில் தொடங்கி பன்மையில் முடிஞ்சிருக்கு. ஆப்ஷன் சி தான் சரி.